ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவசாடி கௌர பக்தவந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவத்கீதை உண்மை உருவில் அத்தியாயம் இரண்டு. அத்தியாயத்தின் தலைப்பு கீதையின் உட்பொருள் சுருக்கம். பதம் ஐம்பத்தி ஒன்பது. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ சி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தாபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: உடல் பெற்ற ஆத்மாவை புலன் இன்பத்திலிருந்து கட்டுப்படுத்தினாலும் புலனுகர்ச்சி பொருள்களா பொருள்களான சுவை அப்படியே இருக்கும். ஆனால் புலனின்ப ஈடுபாடுகளை உயர்ந்த சுவையினால் ஒழிப்பவன் தனது உணர்வில் நிலை பெற்றுள்ளான். பொருளுரை: தெய்வீகத்தில் நிலை பெறாமல் புலனின்பத்தை நிறுத்திவிட இயலாது. சட்ட திட்டங்களை கொண்டு ஒருவனை புலனின்பத்திலிருந்து விலக்கி வைப்பது நோயுற்றவனை சில உணவுப் பொருட்களை உண்ணாமல் கட்டுப்படுத்துவதை போலாகும். நோயாளி அத்தகைய தடையை விரும்புவோம் விரும்பவும் இல்லை. உணவுப் பொருள்கள் பொருள்களுக்கான தனது சுவையை இழக்கவும் இல்லை. அதுபோல யம நியம ஆசன பிரணா பிரணாயாம பரித்யாகார தாரண தியான மற்றும் இதர வழிமுறைகளை கொண்ட அஷ்டாங்க யோகத்தை போன்ற ஆன்மீக பயிற்சிகளின் மூலம் புலன்களை அடக்குதல் உயர்ந்த ஞானமில்லாமல் சிற்றறிவுடன் செயல்படுபவர்களுக்கு சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் கிருஷ்ண பக்தியில் முன்னேற்றமடைந்து முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரின் அழகை ருசித்தவனுக்கு உயிரற்ற பௌதிக பொருள்களின் மீது எவ்வித ருசியும் இருக்காது. எனவே சிற்றறிவுடன் ஆரம்ப நிலையில் இருப்பவர்களுக்கு ஆன்மீக வாழ்வில் முன்னேறுவதற்கு கட்டுப்பாடுகள் உள்ளன. ஆனால் இத்தகைய தடைகள் கிருஷ்ண உணர்விற்கான உண்மையான சுவையை வளர்க்கும் வளர்க்கும் வரை மட்டுமே பயன்படுபவை. எப்போதும் எப்போது ஒருவன் உண்மையில் கிருஷ்ண உணர்வை அடைகின்றானோ அப்போது அவன் பௌதிக பொருள்களுக்கான தனது சுவையை தானாக இழந்து விடுகிறான். பதம் அறுபது.
மொழிபெயர்ப்பு. அர்ஜுனா, கட்டுப்படுத்த முயலும் பகுத்தறிவுடைய மனிதனின் மனதையும் பலவந்தமாக இழுத்துச் செல்லும் அளவிற்கு புலன்கள் சக்தி வாய்ந்ததும் அடங்காததும் ஆகும். பொருளுரை. கற்றறிந்த முனிவர்கள், தத்துவவாதிகள், ஆன்மீகவாதிகள் என்று பலரும் புலன்களை வெற்றி கொள்ள முயற்சி செய்கின்றனர். ஆனால் தங்களது முயற்சிகளுக்கு மத்தியிலும் மனக்கிளர்ச்சியின் காரணமாக இவர்களில் மிகச் சிறந்தவர்களும் பௌதிக புலனின்பத்திற்கு இரையாகி விடுகின்றனர். கடுமையான தவத்தையும் யோக பயிற்சியையும் மேற்கொண்டு புலன்களை அடக்க முயற்சி செய்த பக்குவமான யோகியும் சிறந்த முனிவருமான விஸ்வாமித்திரர் மேனகையினால் பாலுறவு வாழ்விற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். உலக சரித்திரத்தில் இது போன்ற பல சம்பவங்கள் இருப்பது உண்மையே. ஆனால் பூரண கிருஷ்ண உணர்வின்றி புலன்களையும் மனதையும் கட்டுப்படுத்துதல் மிக மிக கடினமாகும். மனதை கிருஷ்ணரில் ஈடுபடுத்தாமல் இது போன்ற ஜட விவகாரங்களை நிறுத்துவது இயலாது. இதற்கான நடைமுறை உதாரணம் மிகச் சிறந்த சாதுவும் பக்தருமான ஸ்ரீ யமுனாச்சாரியாரால் கூறப்பட்டுள்ளது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பாத கமலங்களில் தொண்டில் என் மனம் ஈடுபட்டிருப்பதால் என்றும் புதுமையாக திகழும் தெய்வீக இன்பத்தை நான் அனுபவித்துக் கொண்டுள்ளேன். பெண்களுடனான பாலுறவு வாழ்வினை நான் எப்போதும் எண்ணினால் உடனே என் முகத்தை அதிலிருந்து திருப்பி அவ்வெண்ணத்தின் மீது நான் காரி உமிழ்கிறேன். தானாகவே பௌதிக இன்பம் சுவையற்று போகும் அளவிற்கு கிருஷ்ண பக்தி உன்னதமான சுவையுடையதாகும். சத்தான உணவுப் பொருள்களை போதுமான அளவு உண்பதன் மூலம் பசியில் இருப்பவன் தன் பசியை தீர்த்து கொள்வதை போன்றது இது. மனம் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருந்ததால் அம்பரீஷ் மகாராஜாரால் பெரும் யோகியான துர்வாச முனிவரையும் வெல்ல முடிந்தது. பதம் அறுபத்தி ஒன்று. மொழிபெயர்ப்பு. புலன்களை அடக்கி அவற்றை முழு கட்டுப்பாட்டில் வைத்து தன் உணர்வை என்னில் நில நிலைநிறுத்துபவன் நிலைத்த அறிவுடையவன் என்று அறியப்படுகிறான். பொருளுரை. யோகத்தின் உயர்ந்த நிலை கிருஷ்ண உணர்வே என்று இப்பதத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. மேலும் ஒருவன் கிருஷ்ண உணர்வில் இல்லாவிட்டால் புலன்களை கட்டுப்படுத்துவது சாத்தியமல்ல. முன்னரே கூறியது போல மாமுனிவரான துர்வாசர் மன்னர் அம்பரீஷருடன் கலகம் ஒன்றை ஏற்படுத்தினார். வீண் கர்வத்தால் கோபம் கொண்ட துர்வாச முனிவரால் தனது புலன்களை கட்டுப்படுத்த இயலவில்லை. மறுபுறத்தில் துர்வாசரை போன்ற யோக சக்திகள் இல்லாத போதிலும் பகவானுடைய பக்தராக திகழ்ந்த மன்னர் முனிவரின் அநீதிகளை எல்லாம் அமைதியுடன் சகித்து கொண்டதன் மூலம் வெற்றி கண்டார். ஸ்ரீமத் பாகவதத்தில் ஒன்பது நான்கு பதினெட்டு பத்தொன்பது இருபது கூறியுள்ள கீழ்கண்ட குணங்களை பெற்றிருந்த பெற்றிருந்ததால் மன்னர் அம்பரீஷரால் தனது புலன்களை கட்டுப்படுத்த முடிந்தது. மன்னர் அம்பரீஷர் தனது மனதை கிருஷ்ணரில் தாமரை திருவடிகளில் நிலைநிறுத்தினார். வார்த்தைகளை பகவானின் திருநாட்டை அல்லது வைகுண்டத்தை வர்ணிப்பதிலும், தனது கரங்களை பகவானின் ஆலயத்தை தூய்மைப்படுத்துவதிலும், தனது கண்களை பகவானின் ரூபத்தை காண்பதிலும், தனது உடலை பக்தர்களின் உடலை தொடுவதிலும், தனது மூக்கினை பகவானின் தாமரை பாதங்களுக்கு அர்ப்பணித்த மலர்களை முகர் முகர்வதிலும், தனது நாவினை அவருக்கு அர்ப்பணித்த துளசியை சுவைப்பதிலும், தனது பாதங்களை அவரது ஆலயம் அமைந்த புனித தலங்களுக்கு யாத்திரை செல்வதிலும், தனது தலையை பகவானுக்கு நமஸ்காரம் செய்வதிலும், தனது ஆசைகளை அவரது எண்ணங்களை பூர்த்தி செய்வதிலும் ஈடுபடுத்தினார். இந்த குணங்களே அவரை இறைவனின் மத்பரா பக்தனாக ஆவதற்கு தகுதியுடையவராக்கின. மத்பரா என்னும் சொல் இங்கே மிகவும் முக்கியமானதாகும். ஒருவன் எப்படி மத்பரா நிலையை அடைவது என்பது மன்னர் அம்பரீஷரின் அம்பரீஷரின் வாழ்வில் விளக்கப்பட்டுள்ளது. மத்பரா பக்தர்களின் பரம்பரையில் வந்த சிறந்த பண்டிதரும் ஆச்சாரியருமான ஸ்ரீல பலதேவ வித்வ வித்யபூஷணர் கூறுகிறார். கிருஷ்ண பக்தி தொண்டில் பலத்தினால் மட்டுமே புலன்களை முழுமையாக கட்டுப்படுத்த முடியும். சில சமயங்களில் நெருப்பின் உதாரணமும் கொடுக்கப்படுவதுண்டு. கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு ஒரு அறையிலுள்ள அனைத்தையும் எரித்து விடுவதைப் போல யோகியின் இதயத்தில் அமர்ந்துள்ள பகவான் விஷ்ணு எல்லா களங்கங்களையும் எரித்து விடுகிறார். யோக சூத்திரமும் விஷ்ணுவின் மீது தியான் தியானிப்பதையே அறிவுறுத்துகிறது, சூனியத்தின் மேலல்ல. விஷ்ணுவை தவிர வேறு ஏதாவது ஒன்றின் மீது தியானம் செய்யும் பெயரளவு யோகிகள் ஏதோ மாயக்கண்ணாடியை தேடுவதில் தங்கள் நேரத்தை விரயம் செய்கின்றனர். பரமபுருஷ பகவானுக்கு பக்தி செய்து நாம் கிருஷ்ண உணர்வுடையவராக இருக்க வேண்டும். இதுவே உண்மையான யோகத்தின் லட்சியமாகும். பதம் அறுபத்தி இரண்டு. மொழிபெயர்ப்பு. பல நோக்கு பொருள்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்து கொள்கிறான். அந்த பற்றுதலில் இருந்து காமமும் காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. பொருளுரை: கிருஷ்ண உணர்வில் இல்லாதவன் புலநோக்கு பொருள்களை பற்றி சிந்திக்கும் போது பௌதிக ஆசைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றான். புலன்களுக்கு ஈடுபாடு அவசியம். எனவே பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபடுத்தப்படாவிடில் புலன்கள் ஜடத்தொண்டில் ஈடுபாட்டை தேடுவது நிச்சயம். இந்த பௌதிக உலகில் சிவபெருமானும் பிரம்ம பிரம்மதேவரும் கூட மேலுலகின் பிற தேவர்களை பற்றி கூற வேண்டியதே இல்லை. புலநோக்கு பொருள்களின் ஆதிக்கத்தால் பாதிக்கப்படக்கூடியவர்களே. இந்த ஜடசிக்கலிருந்து வீடு விடுபெற ஒரே வழி கிருஷ்ண உணர்வை பெறுவதாகும். சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் இருந்த போது பார்வதி புலனின்பத்திற்காக அவரை சஞ்சலப்படுத்தினார். அவரும் இணங்க அதன் விளைவாக கார்த்திகேயன் பிறந்தார். ஆனால் பகவானின் இளம் பக்தரான ஹரிதாஸ் தாக்கூர் மாயாதேவியின் அவ அவதாரத்தால் இதே போன்று தூண்டப்பட்ட போது பகவான் கிருஷ்ணரிடம் இருந்த கலப்படமற்ற பக்தியால் அச்சோதனையில் எளிமையாக வெற்றி பெற்றார். முன் கூறப்பட்ட யமுனாச்சாரியரின் பதத்தின்படி இறைவனின் உண்மையான பக்தன் அவருடனான உறவில் ஆன்மீக ஆனந்தத்தின் உயர் ருசியை அனுபவிக்கிறான். எனவே பௌதிக புலனின்பத்தை முற்றிலும் துறந்து விடுகிறான். இதுவே வெற்றியின் ரகசியமாகும். கிருஷ்ண உணர்வில் இல்லாதவன் செயற்கையாக தனது புலன்களை எவ்வளவு கட்டுப்படுத்தினாலும் இறுதியில் நிச்சயமாக தோல்வி அடைவான். ஏனெனில் புலனின்பத்தின் மிகச்சிறிய எண்ணமும் இச்சைகளை திருப்தி செய்யும்படி அவனை தூண்டிவிட்டுவிடும். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரே ஹரி போல்.